ஓ ஓ ஓகே. டேய் டேய் கேமரா.
மாஹிர் பஷீதீன் ஆகிய நான் இன்று கடந்த 20/5/2015 ஆண்டு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற கட்டிடத்திற்கு முன்னால் குழப்பம் விளைவித்தார் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்ட சந்தேக நபர்கள் சார்பாக இன்று மன்றில் ஆஜரானேன். இன்று மன்றில் இரு வழக்குகள் போடப்பட்டன. அதில் ஒரு வழக்கில் 33 சந்தேக நபர்களும் இன்னொரு வழக்கில் 14 சந்தேக நபர்களும் முன்வைக்கப்பட்டார்கள். இவர்களுக்கு எதிராக பொது சொத்துக்கு தீங்கு விளைக்கப்பட்டது, பொது சொத்துக்கு சேதம் விளைக்கப்பட்டது, மேலும் சட்டமுரணற்ற ஒன்று கூடல், போலீசாரின் கடமையை செய்யவிடாது அதற்கு தடங்கலாயிருத்தல் போன்ற இன்னொரு குற்றச்சாட்டுகள் பதிவாகப்பட்டன. இந்த சந்தேக நபர்களுள் 7 பேரளவிலான மாணவர்கள் காணப்படுகின்றனர். இவர்கள் மாணவர்களுக்கு மாத்திரம் இன்று முன்னுரிமை வழங்கப்பட்டு தற்போது இரு மாணவர்களுக்கு முதலில் பிணை வழங்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய மாணவர்களுக்கு சார்பாக சத்தியகடதாசிகள் முன்வைக்கப்பட கோரப்பட்டுள்ளது. மேலும் ஏனைய சந்தேக நபர்களின் சார்பாக மன்றில் ஆஜரான சட்டத்தரணிகளுக்கு மன்று தனித்தனியாக அவர்கள் சார்பாக சத்திய கடதாசிகள் மன்றிற்கு முன்வைக்கப்பட சொல்லி கோரப்பட்டுள்ளன. இவர்கள் சார்பாக பிணை பரிசீலிப்பதற்காக இந்த இரு வழக்குகளும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி வரை பிற்போடப்பட்டுள்ளது.
இந்த ரெண்டு சட்டத்தரணிகள்
ஆஜராகியிருந்தோம். மாணவர்கள் விதிவிலக்கான சூழ்நிலைக்கு உட்பட்டவர்கள். ஆகையினாலே பொது சொத்தை சேதப்படுத்தின குற்றச்சாட்டாக இருந்தாலும், சாதாரணமாக அதற்கு பிணை வழங்க முடியாமல் இருந்தாலும், விதிவிலக்கான சூழ்நிலையிலே நீதிமன்றம் பிணை வழங்க முடியும் என்பதை எடுத்துக்காட்டி அவர்களுக்காக பிணை விண்ணப்பத்தை கோரியிருந்தோம். இந்த சந்தர்ப்பத்திலே 16 வயதுக்குட்பட்ட இருவர் கைது செய்யப்பட்டவர்கள் நன்னடத்தை அதிகாரிகளின் மேற்பார்வையின் கீழே யாழ்ப்பாணத்திலேயே தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்கள். அவர்கள் நன்னடத்தை அதிகாரிகளுடைய அறிக்கையோடு இன்றைக்கு நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்ட வேளையில் அவர்கள் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். 16 வயதுக்கு குறைந்த இருவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். 16 வயதுக்கு மேற்பட்டவர்கள் நான் ஆஜரானவர்களிலே பலர் 17, 18, 19 வயதான பாடசாலை மாணவர்கள். 7 பாடசாலை மாணவர்கள் சார்பிலே அவர்களுடைய பாடசாலை அதிபர்களுடைய கடிதங்களை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்தோம். அதனை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. ஆனால் அவர்கள் சம்பந்தமாக அவர்களுடைய வயதை உறுதிப்படுத்தியும், அவர்கள் படிக்கிற வகுப்பை உறுதிப்படுத்தியும், அவர்களுடைய பரீட்சை எப்பொழுது என்பதை உறுதிப்படுத்தியும் சத்திய கடதாசி ஒன்றை தாக்கல் செய்தால் அவர்களுடைய சூழ்நிலை இந்த விதிவிலக்கான சூழ்நிலைக்குள்ளே அடங்குமா என்பதை மீள பரிசீலனை செய்வதாக நீதிமன்றம் இன்றைக்கு எங்களுக்கு அறிவித்தது. அதன் நிமித்தம் இப்பொழுது அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் அந்த சத்திய கடதாசிகளை திரு சாயந்தனோடு இருந்து தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது தயாரித்து முடிந்த உடனேயே அதை நாங்கள் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிப்போம். போலீசார் 12ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்குமாறு கேட்டபோதும் நீதிமன்றம் 9ஆம் தேதி வரைக்கும் நீடித்தது. மிக விரைவிலே விசாரணையை முடித்துக் கொள்ளும்படியாக போலீசாருக்கு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையிலே விசேஷமாக மாணவர்கள் சம்பந்தமாக அவர்கள் மாணவர்கள் தானா என்பதையும் போலீசாரும் உறுதிப்படுத்துமாறு போலீசாருக்கு பணிப்புரை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அவர்களுடைய நிலைப்பாட்டை, அதாவது அவர்கள் மாணவர்கள் கல்வி கற்கும் பாடசாலை, வகுப்பு, பரீட்சை காலங்களை நாங்கள் சத்திய கடதாசி மூலம் உறுதிப்படுத்தின உடனே விதிவிலக்கான சந்தர்ப்பத்தின் கீழே அவர்களுக்கு பிணை கொடுக்கப்படும் என்று நான் நம்புகிறேன். அதற்கான விண்ணப்பத்தை வெகு விரைவிலே நாங்கள் நீதிமன்றத்திலே செய்வோம்.